abirami anthathi பாடலும் பொருளும். பாடல் 63. அறிவு தெளிவோடு இருக்க. தேறும்படி சில ஏதும் காட்டி முன் செல் கதிக்கு கூறும் பொருள் குன்றில் கொட்டும் தறிகுறிக்கும் சமயம் ஆறும் தலைவி இவளாய் இருப்பது அறிந்திருந்தும் வேறு சமயம் உண்டென்று கொண்டாடிய வீணருக்கே. தேறும்படி சில ஏதும் காட்டி முன் செல் கதிக்கு கூறும் பொருள் குன்றில் கொட்டும் தறிகுறிக்கும் சமயம் ஆறும் தலைவி இவளாய் இருப்பது அறிந்திருந்தும் வேறு சமயம் உண்டென்று கொண்டாடிய வீணருக்கே. பாடலின் பொருள்: ஷண்மதம் எனப்படும் ஆறு சமயங்களுக்கும் தலைமையாகிய தெய்வமாக அபிராமி அன்னையே இருப்பதை அறிந்திருந்தும் இவளை தவிர வேறு தெய்வத்தை கூறும் பிற சமயங்களும் உண்டென்று கூறி பிதற்றும் வீணர்களுக்கெல்லாம் உண்மையை உணர்த்தும் பொருட்டு சில சான்றுகளை எடுத்து கூறுவதென்பது வலிய மலைப்பாறை ஒன்றினை மரத்தடி கொண்டு தகர்க்க முனைவது போன்ற முயற்சியாகும். om sakthi.